ஜனவரி ஏழு மற்றும் எட்டு நாட்கள்ல நமக்கு மழை பொழிவு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எந்த மாவட்டத்துல அப்படின்னு சொல்லி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மழையினுடைய தீவிரம் எல்லாமே நமக்கு தமிழ்நாட்டுல குறைந்து கொண்டே வருகிறது. பனிப்பொழிவினுடைய தாக்கம் ஒரு பக்கம் அதிகமாகிட்டே இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணாதும் கொஞ்சம் வேகமா நீங்க லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனா வேகமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு வடகிழக்கு பருவமழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது சற்று குறைய தொடங்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பருவமழை ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நமக்கு தீவிரம் அடைய வாய்ப்புகள் குறைவு. அப்போ எந்த தேதிகள்ல நமக்கு மழை வரும், எந்த மாவட்டத்திற்கு நமக்கு நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா நம்ம பார்த்துடலாம். கனமழை பெய்யக்கூடிய நாட்கள் பொறுத்தவரை ஜனவரி ஏழு மற்றும் எட்டு தேதிகளில் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் சில இடத்துல கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நமக்கு ஏழு, எட்டு அதுக்கப்புறம் நமக்கு அடுத்து வரக்கூடிய பொங்கல் நாட்கள்ல நமக்கு மிதமான மழை தொடரும். அதனால வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா, மறுபடியும் வந்து நிறைய மாவட்டங்கள் தண்ணீரில் மூழ்குமா அப்படிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. நிச்சயமா அதற்கான வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கிடையாது. அந்த மிதமான மழை பொழிவு மட்டும் தமிழ்நாட்டினுடைய ஒரு சில இடங்களில் அ மழையானது எதிர்பார்க்க முடியும். அப்ப இந்த ஏழு மற்றும் எட்டு தேதிகள்ல அப்ப தமிழ்நாடு முழுவதுமா எங்களுக்கு மழை வந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தமிழ்நாடு முழுவதும் ஏழு மற்றும் எட்டு தேதிகள்ல நமக்கு மழை வர வாய்ப்பு கிடையாது. ஒரு எட்டு முதல் பத்து மாவட்டத்திற்கு மட்டும் பரவலாக நமக்கு மழை இருக்கும். தென் மாவட்டத்திற்கு தான் மழை பொழிவு வரக்கூடிய நாட்கள்ல அதிகமாக இருக்கே தவிர, வட தமிழ்நாட்டுல மழை பொழிவு தயவு செய்து எதிர்பார்க்காதீங்க. அ நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து வட தமிழ்நாட்டுல வந்து நிறைய மழை வரணும். அதுவும் இல்லாம உள் மாவட்டங்கள்ல அதிக மழை கிடைக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆனா தற்போதைய வானிலை நிலவரப்படி நம்ம பார்க்கும் பொழுது, நமக்கு வட தமிழ்நாட்டுல மழை ரொம்ப குறைவாகவும், வரும் நாட்கள்ல தென் தமிழ்நாட்டுல நமக்கு வந்து மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளிலும் விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு மழை பொழிவு சற்று மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அப்போ இடைவிடாத மழை பொழிவு தமிழ்நாட்டுல அடுத்து வரும் நாட்கள் இருக்கும் சில மாவட்டத்துல மட்டும். ஏன்னா இப்போ நமக்கு நேற்று கூட நமக்கு திருநெல்வேலி மாவட்டத்துல சில இடங்கள்ல பரவலாக மிதமான மழை கிடைத்தது. மற்றபடி பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். டெல்டா மாவட்டங்கள்ல மிதமான மழை தொடரும். அதாவது நமக்கு அடுத்து வரக்கூடிய இப்ப சொன்ன தேதிகள் ஏழு, எட்டு அதுக்கப்புறம் பொங்கல் தினத்தன்று நமக்கு பரவலாக லேசான மழை, சாரல் மழை என டெல்டா மாவட்டத்தினுடைய கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள், மயிலாடுதுறை என அனைத்து பகுதிகளும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஜனவரி ஏழு முதல் ஒன்பது வரை இருக்கக்கூடிய தேதிகளில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். அரபிக்கடலில் நிலவக்கூடிய தாழ்வு பகுதி காரணமாக தென்னிந்தியாவில் பரவலாக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப தென்னிந்திய பகுதிகளில் நமக்கு பரவலாக அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கதான் போகிறது.
அ எல்லா இடங்களுக்குமே நமக்கு வந்து வெரி வெரி ஹெவி ரெயின்ஃபால் வந்து வருமா அப்படிங்கிறது கேட்குறீங்க. தென்னிந்தியா பொறுத்த வரைக்கும் அ குறிப்பாக ஆந்திர பகுதிகள் ஆந்திர பகுதிகள், கேரள பகுதிகள் மற்றும் தமிழகத்திலுமே கூட பரவலாக மழை கொடுக்கக்கூடியதாக இந்த அரபிக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக நமக்கு நிச்சயமாக இந்த மாநிலங்களிலும் மழை எதிர்பார்க்கலாம். ஆந்திர மாநிலங்கள், கேரள மாநிலங்கள் மற்றும் கர்நாடக மாநிலங்களிலும் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக அதிகரிக்கும். கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் கேரள கடலோர பகுதிகளுக்கு மீண்டுமாக ஒரு கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். அடுத்து வரும் நாட்களில் மழை பொழியும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எந்த மாவட்டத்தில் அதிகபட்சமாக மழை பதிவாகி இருக்கு அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சென்டிமீட்டர் மட்டுமே நமக்கு மழை இருக்கு. அதனால வரக்கூடிய ஜனவரி ஆறாம் தேதி வரைக்கும் பெருமளவு நமக்கு தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்திற்கும் மழை தீவிரம் கிடையாது. அடுத்து ஒரு ஐந்து ஆறு நாட்களுக்கு மழை இல்லாமல் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பரவலாக நமக்கு மிதமான மழை வரும். மீண்டும் தமிழ்நாட்டில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக மாறிடும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்தில் பதினைந்து டிகிரி செல்சியஸாக இருக்கு. அஹ் நமக்கு உள் மாவட்டங்கள் எப்பொழுதுமே நமக்கு பனிப்பொழிவினுடைய தீவிரம் அதிகமாக தான் இருக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த பனிப்பொழிவினுடைய தாக்கம் உள் மாவட்டத்தில் சற்று கடுமையாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.